கிங்ஸ் கெமிக்கல் பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அவரே கோர்ட்ல போன கிராஸ் எக்ஸாமினேஷன்ல சொல்றாரு எனக்கும் சாராய ஆலைக்கும் தொடர்பே இல்லைன்னு ஆனா சைதாப்பேட்டையில இரண்டு முறை டிஆர் பாலு கோர்ட்டுக்கு வந்த அந்த கார் எந்த கம்பெனி பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குனா சாராய ஆலை பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு ஆனா டிஆர் பாலு அவர்கள் விசாரணைக்கு ஆஜராகவில்லை கோர்ட்ல அவங்க லாயர் சொன்ன கருத்து உடம்பு சரியில்லை ஆனா டிஆர் பாலு அவர்களை விமான நிலையத்தில் கொஞ்ச நேரத்துல பார்த்தார் ரெண்டரை மணிக்கு விமான நிலையத்துக்கு வந்தாரு சிரிச்சிட்டு போயிட்டு இருந்தாரு உடம்பு சரியில்லாத மாதிரி எனக்கு தெரியல அதனால அடுத்த முறை நான் ஜட்ஜு முன்னாடி கேட்கலாம்னு இருக்கேன் ஐயா உங்களை ஏமாத்திட்டாங்கன்னு உடம்பு சரியில்லைன்னு பேப்பரை பாருங்க போராட்டம் பண்றாரு சமூகமாக நம்ம சிந்திக்கணும் இன்னைக்கு வந்து வயலன்ஸ் வந்து குளோரிஃபை பண்றோம் படத்துல குளோரிஃபை பண்றோம் ஜாதிய சில படத்துல குளோரிஃபை பண்றோம் வயலன்ஸ குளோரிஃபை பண்றோம் அதை நம்ம ஸ்டாப் பண்ணுங்கன்னா ஒரு ஒரு முறையும் காவல்துறையின் மீது கை நீட்டி கை நீட்டி குற்றம் சுமத்துவதை விட இன்னைக்கு எல்லோருக்கும் அந்த கடமை இருக்கு அதை செய்யணும் தெனா அறுவாடு தெம்பலுக்குள்ள போறதுக்கு ஒரு ஆட்சியாளருக்கும் என்னென்ன என்ன சம்பந்தம்? ஒரு அறுவால எடுத்துக்கிட்டு யாரோ போறாங்க அப்படின்னா பேசிக் அங்க போலீசிங்ல ஃபெயில் ஆயிருக்கு. அதனால சில காரணங்கள் அரசியலுக்கா அரசியல் நம்ம நேரடியா சொல்லலாம். கையை கட்டிட்டீங்க உள்ள உடலின். ஆனா இன்னைக்கு நடக்கக்கூடிய எத்தனையோ காரணங்கள் பேசிக் போலீசிங்ல ஃபெயிலியரா இருக்கு. என்ன மார்ஸ் தவறுங்க அண்ணா. என்னுடைய வாழ்க்கைய நான் வாழ்றேன் நான் மண்ணை சாப்பிட முடியுமா நான் பிஸ்னஸ் செய்கிறேன் அதில் யாரையாச்சும் அடிச்சு பிடுங்கன்னா மிரட்டுன்னா உங்களுடைய பணத்தை வாங்கன்னா இந்த பணத்தை வாங்கன்னா என்னுடைய தொழில் நான் செய்யறேன் என்னுடைய விவசாயம் நான் செய்யறேன் என்னுடைய அரசியல் நான் செய்யறேன் இதுல எதை தவறாக நீங்கள் பார்க்கின்றீர்கள் நான் எங்கிருந்து சாப்பிடுவேன் என் குழந்தைங்களுக்கு எங்கிருந்து ஃபீஸ் கட்டுவேன் எதை செய்தாலும் நியாயமான முறையில் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன்

நான் ஏதாச்சும் ஒரு கெமிக்கல் இண்டஸ்ட்ரி வச்சு அதில் ஏதாச்சும் ஒரு மீனை போய் சாவடிச்சுன்னா தண்ணியை நான் பால் படுத்துனா மாசு பண்ணா சொல்லுங்க எந்த தொழிலை ஆரம்பிப்பதற்கும் எனக்கு உரிமை இருக்கு இன்னைக்கு நான் கட்சியில் மாநில தலைவராக நான் இல்லை எனக்கு ஓடுவதற்கு நேரம் இருக்குது மூச்சு விடுறதுக்கு நேரம் இருக்கு என்னுடைய வேலையை செய்வதற்கு நேரம் இருக்கு எனக்கு பொருள் ஈட்டுவதற்கு நேரம் இருக்கு விவசாயம் செய்வதற்கு நேரம் இருக்கு நாலு இடத்துக்கு போகிறதுக்கு நேரம் இருக்கு அயன்மேன் போகிறதுக்கு நேரம் இருக்கு ஓடுறக்கு நேரம் இருக்கு அதனால் இது என்னுடைய நேரம் என்னுடைய வாழ்க்கை நான் வாழ்கிறேன் அதே நேரத்தில் மக்கள் முன்பு நிற்கிறேன் அதனால் நான் செய்வதில் என்ன தவறுன்னு சொல்லுங்கள் இல்லைன்னா நீங்கள் செய்வதில் இதான் தவறுன்னு கை காட்டினா நான் பதில் சொல்கிறேன் மற்றபடி திமுகவோ வேறு யாரோ யாரோ ஒருத்தங்க கை நீட்டி சொன்னால் என்ன தவறு செஞ்சேன்னு சொல்லுங்க அதனால் அப்படித்தான் நான் இருப்பேன் நியாயமான முறையில் நான் பொருள் ஈட்டணும் அதை வைத்து நியாயமான அரசியலை நான் செய்யணும் அதை வைத்து என்னுடைய குழந்தைகள் என்னுடைய குடும்பம் நியாயமான முறையில் வாழணும் என்னுடைய மனைவி வேலைக்கு போகிறாங்க என்ன தவறு வேலைக்கு அவங்க வாழ்க்கை அவங்க வாழ்றாங்க அவங்க வேலைக்கு போகிறாங்க

இளைஞர்கள் நானே பத்து பேத்த சொல்ற ஸ்டார்ட் அப் பண்ணுங்க தொழில் பண்ணுங்க நல்லா சம்பாரிங்க ஆரோக்கியமா சம்பாதிங்க சொல்லி நான் செய்யக்கூடாது அதையே நானும் செய்கின்றேன் நாலு பேர்த்த வந்து விவசாயம் பண்ணுங்கன்னு சொல்றேன் அதே விவசாயத்தை நானும் பண்றேன் அதனால எதை செய்தாலும் கூட சொன்னாலும் கூட நான் செய்வதை மட்டும் தான் மக்களிடம் சொல்றேன் நான் சொல்றதை மட்டும் தான் நான் செய்யறேன் ஆனால் பத்திரிகை என்பர்கள் யாராவது அண்ணன் இதுல தவறு இருக்குன்னு சுட்டி காட்டுங்க தவறு இருக்காது அப்படி எனக்கு தெரியாம யாராவது தவறு செய்திருந்தாலும் கூட திருத்திக் கொள்கின்றோம் ஆனா இதனால மாசு பால் பால்பட்டுருச்சு இப்படி ஆயிருச்சு அப்படி ஆயிருச்சுன்னு சொல்லுங்க அரசுக்கு வரி கட்டுறதில் தவறிட்டேன்னு சொல்லுங்க நீங்க செய்யக்கூடிய தொழில தர்மம் இல்லைன்னு சொல்லுங்க நான் செய்யக்கூடிய எல்லா தொழிலிலும் தர்மம் இருக்கிறது உப்பு போட்டு சாப்பிட்றவன் நான் தவறு இருந்தால் சுட்டி காட்டுங்கள் தொழிலே செய்யக்கூடாதுன்னா என்னன்ன நியாயம் நான் என்ன சாராய கம்பெனி அண்ணன் நடத்துறேன் சாராய கம்பெனி அணை நடத்துறேன் நான் தொழில் செஞ்சா தானே நான் சாப்பிட முடியும் உங்க வீட்டில் டீசல் போட்டு காலைல உங்களுக்கு வர்றாங்க எனக்கு நீங்கள் மூவாயிரம் ரூபா செலவுண்ணா இன்னைக்கு இப்போ ஃபிளைட்டை பிடிச்சி நான் கோவாக்கு போனோம் கோவா மாநிலத்தினுடைய எஸ்ஐஆர் அதுக்கு நான் தான் பொறுப்பு லக்ஷ்மதீப் மாநிலத்துக்கு நான் பொறுப்பு கேரளா மாநிலத்துக்கு பொறுப்பு லக்ஷ்மதிக்கு போயிட்டு வந்தீங்கன்னா பிளைட் டிக்கெட் அறுபதாயிரம் ரூபா ஆகும் யாரும் என்ன கொடுப்பா கட்சியிலிருந்து நான் வாங்க மாட்டேன் ஒரு ரூபா கூட கட்சியிலிருந்து வாங்கியது கிடையாது கோவா நீ டிக்கெட் போட்டு போறேன் யாரு கொடுப்பாங்க நான் யாரு ரோட்ல பிச்சை எடுக்க முடியுமா கோயம்புத்தூருக்கு வெளியே கோகுலம் பார்க் ஹோட்டலுக்கு வெளியே அண்ணே நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கேன் நான் கோவா மாநிலத்துக்கு பொறுப்பாளர் ஒரு பத்து ரூபா பிச்சை போடுங்கன்னு சொல்ல முடியுமா நான் தொழில் செஞ்சுதான் ஆகணும் என் குடும்பத்தை நான் வாழ வச்சு தான் ஆகணும் குழந்தைங்களுக்கு ஃபீஸ் எங்கிருந்து கட்டுவேன் நான் பாரதிய ஜனதா கட்சி தலைவராக இருக்கேன் நாலு பேர் பணம் கொடுங்க அண்ணா நீங்க புரிஞ்சுங்கண்ணா இதெல்லாம் என்னுடைய அடிப்படை வேலை கட்சியில வேலை செய்தாலும் கூட இங்க வந்திருக்கிற ஒரு ஒருத்தருக்குமே விவசாயி இன்னைக்கு வந்திருக்கிறாங்க மாசம் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகும் இல்ல அதை போய் உங்க பாக்கெட்ல பிடுங்குறனா தவறான நபர்கிட்ட கை நீட்டுறனா ஏன் தொழில் செய்து நான் சம்பாதித்து என் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கின்றேன் பெருமையாத வாழ்வேன் பெருமையா தொழில் செய்வேன் பெருமையா அரசுக்கு வரி கட்டுவேன் அதைத்தான் ஒரு ஒரு இளைஞனுக்கு சொல்றேன் இன்னைக்கு மகாத்மா காந்தி சொல்லியிருக்கிறாங்க இன்னைக்கு உள்ள நான் பேசுனேன் ஒர்க் ஒர்க் வித் பிரின்சிபல் ஒரு மரியாதையோடு வேலை செய்யுங்க அதில் பணம் சம்பாதிங்க அதில் வாழுங்க நான் சொல்வதை மட்டும்தான் செய்கின்றேன் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இன்னும் பல தொழில்கள் ஆரம்பிக்கத்தான் போறேன் ஏன்னா எனக்கு இன்னைக்கு நேரம் இருக்கு என்னால் பல விஷயத்தை செய்ய முடியும் அயன்மேனுக்கு பயிற்சி எடுத்து அயன்மேன் முடிக்கிறக்கும் எனக்கு தைரியம் இருக்குது மன வலிமை இருக்கு அதுவும் செய்வேன் பல தொழில்கள் நடத்துவதளவுக்கு நேரம் இருக்கு பல தொழில்களுக்கு நேரம் கொடுக்க முடியும் அதுவும் செய்வேன் அரசியலும் செய்வேன் வீத லீடர்ஸ் பவுண்டேஷனும் நடத்துவேன் இயற்கை விவசாயம் பார்ப்பேன் இருபத்தி நான்கு மணி நேரத்தை கைக்கடிகாரத்தை கட்டிக்கொண்டு ஓடி வேலை செய்கின்றேன் நீங்களும் அதை செய்யுங்கன்னு சொல்றேன் சோம்பேரியா வீட்டுல உட்காராதீங்க பல இடத்துக்கு போங்க பொருள் தேடுங்க பல ஃபாரின் கண்ட்ரிக்கு போங்க கத்துக்குங்க டெக்னிக் கத்துக்குங்க வந்து இந்தியாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அதனால இதுல எங்க தவறா ஏன்னா அண்ணன் கேட்ட சின்ன கேள்விதான் இருந்தும் ஏன் பெருசா பதில் சொல்றதா இதனால ஒரு நாலு பேர்த்துக்கு ஊக்கம் அடையட்டும் என்ற காரணத்துக்காக சொல்கின்றேன் அதனால் நன்றாக வாழுங்கள் நிம்மதியாக வாழுங்கள் உங்களுடைய சொந்த காசுல வாழுங்க தவறு செய்யும் போது சுட்டிக்காட்டுங்க காட்டுங்க யாரு வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம் இன்னைக்கு வந்து ட்ரெயின்ல டிக்கெட் கொடுக்காம வந்தவங்க எல்லாம் ஏழு தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க அந்த மாதிரி நான் சேர்த்திருக்கிறானே அந்த மாதிரி சேர்த்திருக்கிறானே முதலமைச்சர் என்ன தொழில் பண்றாரு இன்னைக்கு முதலமைச்சர் மு க எந்த தொழில் பண்றாரு கையில கடிகாரம் கட்டுறாரு சாப்பாடு வர்றது எங்க இருந்து வருது அவருக்கு டி பால் அவர்கள் மீது டிஃபமேஷன் கேஸ் போட்டிருக்கேன் டி ஆர் பால் அவர்கள் கோர்ட்டுக்கு வரக்கூடிய கார் யார் பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா கிங்ஸ் கெமிக்கல் பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அவரே கோர்ட்ல போன கிராஸ் எக்ஸாமினேஷன்ல சொல்றாரு எனக்கும் சாரா யாலைக்கும் தொடர்பே இல்லைன்னு ஆனா சைதாப்பேட்டையில இரண்டு முறை டி பாலு கோர்ட்டுக்கு வந்த அந்த கார் எந்த கம்பெனி பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா சாரா யாலை பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அதான் இந்த கிராஸ் எக்ஸாமினேஷன்ல கேட்கலான்னு பார்த்தா எஸ்கே பை ஓடிட்டார் வரல அடுத்ததுக்கு அவர் வருவார் அதனால என்னை பொறுத்தவரை அந்த மாதிரி நான் பண்றேன்னா அதனால நண்பர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது என்னன்னா உங்க வாழ்க்கைய நான் வாழ்றேன் என்னால யாருக்காச்சும் உபத்திரம் இருக்கா நீங்க கை நீட்டி காட்டுங்க ஒரு பறவைக்கு உபத்திரம் ஒரு மண் புழுவுக்கு உபத்திரம் கூட உபத்திரம் வரக்கூடாது என்பதற்காக இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய மனிதன் நான் அப்ப என்னால யாருக்கு உபத்திரம் வரும் கை நீட்டி காட்டு முதலீடு செய்வதற்கான பணம் அடிப்படை தேவையில்லை அஞ்சு லட்சம் ரூபாய் முதலீடு பண்றீங்க அந்த பணம் உங்ககிட்ட இல்லையா இந்த கம்பெனி என்ன முன்னூறு கோடி வச்சா முதலீடு பண்றோம் அது எல்லாமே ஆன்லைன்ல இருக்கு போய் இப்ப ரெஜிஸ்டர் பண்ணி பாருங்க கம்பெனி சாக்கில போட்டு பாருங்க ஷேர் கேபிட்டல் எவ்வளோன்னு பாருங்க ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஷேர் கேபிட்டல் இருக்கும் அந்த கேபிட்டல் நீங்க போட மாட்டீங்களா அந்த அளவுக்கு கூட எனக்கு எனக்கு தகுதி இல்லையா அந்த எனக்கு திறமை அளவுக்குன்னா ஒரு அஞ்சு லட்சம் ஷேர் கேபிட்டல் என்னால போட முடியாதா என் மனைவி வேலை செய்யறாங்க நான் விவசாயம் பண்றேன் நான் பத்தாண்டு காலம் காவல்துறையில பணி செஞ்சு நான் சேமிப்பு வச்சிருக்கேன் என் குடும்பத்துல இருக்கிறாங்க இன்னைக்கு எங்க அப்பா அம்மா விவசாயம் பாக்குறாங்க இன்னைக்கு ஆடு குட்டி என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் இருக்கிறாங்க எத்தனையோ பேர் பார்க்கறாங்க அதனால என்னால் ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா கூட என்னால் இல்லையா ஆனால் ரோட்டில் இருந்து பிச்சைன்னு எடுத்துட்டு இருக்கேன் என்னால ஒரு மூணு ரூபா நாலு லட்ச ரூபா ஷேர் கேபிட்டால் நீங்கள் கம்பெனி பற்றி கேக்குறவங்க கம்பெனியுடைய ஷேர் கேபிட்டலில் பாருங்க கம்பெனியில் முதலீடு எவ்வளோ போட்டிருக்கேன்னு பாருங்க முதலீடு எவ்வளோ இருக்கும் அந்த கம்பில ஷேர் கேபிட்டல் ஒன்றரை லட்ச ரூபா ஷேர் கேபிட்டல் ஒன்றரை லட்ச ரூபா ஷேர் கேபிட்டல் போட்டு ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்க முடியாதா அது அஞ்சு லட்சம் ரூபா போட்டு ஆரம்பிக்க முடியாதா அல்லது பத்து லட்சம் போட்டு ஆரம்பிக்க முடியாதா அல்லது லோன் வாங்க முடியாதா அதனால கேள்விகள் இது யாரும் பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி கம்பெனி நடத்தலை